பாரு.
பாய்ஸ் எல்லாம் ஏ குரூப், சரியா?
ಬಾಯ್ಸ್ ಎಲ್ಲ ಎ ಗ್ರೂಪ್,
கேர்ள்ஸ் எல்லாம் என்ன குரூப்?
ಗರ್ಲ್ಸ್ ಎಲ್ಲ ಯಾವ ಗ್ರೂಪ್?
ஓகே, இப்போ ஏ ஜெயிக்குமா பி ஜெயிக்குமான்னு பார்க்க போறோம்.
ಎ ಗ್ರೂಪಾ ಬಿ ಗ್ರೂಪಾ ನೋಡೋಣ.
இப்போ நம்ம ஹெல்ப் பண்றதுக்கு நம்ம அண்ணன் வந்திருக்கிறாங்க.
ಹೆಲ್ಪ್ ಮಾಡೋದಕ್ಕೆ ಅಣ್ಣ ಬಂದಿದ್ದಾರೆ.
சரி, இப்போ அண்ணன் கையில பார்த்தீங்கன்னா
ಅಣ್ಣ ಕೈಯಲ್ಲಿ ನೋಡುವಾಗ
உங்களுக்கு பிடிச்சமான ஒருத்தர் இங்க இருக்கிறார்.
ನಿಮಗಿಷ್ಟವಾದ ಒಬ್ರು ಇಲ್ಲಿದ್ದಾರೆ.
இது என்னது?
ಇದೇನಿದು?
அந்த அண்ணனை கூப்பிட்டியா?
ಅಣ್ಣನ್ ಕರೆದ್ರಾ?
என்னைய பார்த்து சாத்தாங்க. இது என்னது?
ಇದೇನು?
டெவில், சாத்தான், சைத்தான்.
ಡೆವಿಲ್, ಸೈತಾನ, ಸೈತಾನ್.
பிசாசு.
இப்போ இன்னொன்னு காமிக்க போறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கை தட்டுவீங்களா?
ಇನ್ನೊಂದು ತೋರಿಸಿ, ನಿಮ್ಗೆ ಇಷ್ಟವಾದ್ರೆ ಕೈ ತಟ್ಟಿ,
ஓகே, இது டெவில்.
பி டீம்னா கை தட்டணும் சூப்பரா.
இந்த டெவில் வந்து நமக்கு வேண்டாம்.
ಇಷ್ಟವಾದ್ರೆ ಕೈ ತಟ್ಟಿ.
இன்னொன்னு காமிக்க போறேன். என்ன இது சூப்பரா இருந்தா உங்களுக்கு பிடிச்சிருந்தா கை தட்டு, ஓகேவா?
ಇನ್ನೊಂದು ತೋರಿಸ್ತೀನಿ, ಇಷ್ಟವಾದ್ರೆ ಕೈ ತಟ್ಟಿ.
இது என்னது?
ಇದೇನು?
ஏஞ்சலா?
ಏಂಜಲಾ?
சரி, Holy Angel சொல்லுங்க.
Holy angel.
சரி, Holy Angel வேணுமா டெவில் வேணுமா?
Holy angel ಬೇಕಾ ಡೆವಿಲ್ ಬೇಕಾ?
Holy Angel தான் நம்ம டீமுக்கு வேணும், அப்படிதானே?
Holy Angel ನಮ್ಮ ಟೀಮಿಗೆ ಬೇಕು ತಾನೆ?
கவனிங்க, நீங்க டெவில் எடுத்தீங்கன்னா இங்க டெவில் ஒட்டுவோம் நாங்க.
ಗಮನಿಸಿ, ಡೆವಿಲ್ ತಗೊಂಡ್ರೆ ಡೆವಿಲ್ ಮಾತ್ರ ಅಲ್ಲಿ ಅಣಿಸ್ಬೇಕು.
Holy Angel எடுத்தீங்கன்னா இங்க ஹோலி ஏஞ்சல்ஸை ஒட்டுவோம்.
Holy Angel ತಗೊಂಡ್ರೆ ಹೋಲಿ ಏಂಜಲ್ಸನ್ನ ಅಂಟಿಸ್ಬೇಕು.
உங்களுக்கு 3 சான்ஸ் கொடுக்க போறோம்.
ನಿಮಗೆ 3 ಚಾನ್ಸ್ ಕೊಡಲ್ಪಡುತ್ತದೆ.
நீங்க 3 டெவில் எடுக்கணுமா, 3 Holy Angel எடுக்கணுமா?
3 ಡೆವಿಲ್ ತೆಗೆದುಕೋಬೇಕಾ, 3 Holy Angel ತೆಗೆದುಕೊಳ್ಬೇಕಾ?
Holy Angel ஓகேவா?
Holy Angel ಸರಿನಾ?
நீங்க ஏதாவது ஒரு டெவில் எடுத்தீங்கன்னா உங்க டீம் தோத்து போயிடும்.
ಯಾವ್ದಾದ್ರು ಒಂದು ಡೆವಿಲ್ ತೆಗೆದುಕೊಂಡ್ರೆ ನಿಮ್ಮ ಟೀಮ್ ಸೋತೋಯ್ತು ಅಂತ.
ஸோ எத்தனை Holy Angel எடுக்க போறீங்க, எத்தனை டெவில் எடுக்க போறீங்கன்னு பார்க்க போறோம்.
ಎಷ್ಟು ಡೆವಿಲ್ ಎಷ್ಟು ಹೋಲಿ ಏಂಜಲ್ ತೆಗೆದುಕೊಂತೀರಾ ನೋಡೋಣ.
ஏன்னா அண்ணன் கையில பார்த்தீங்கன்னா
ಅಣ್ಣ ಕೈಯಲ್ಲಿ ನೋಡುವಾಗ
இங்க பெரிய பெரிய டெவில்லாம் வச்சிருக்கோம்.
ದೊಡ್ಡ ದೊಡ್ಡ ಡೆವಿಲ್ ಇದೆ.
Devil, holy angel.
Holy angel,
இங்க பக்கம் 2, ஒரு டெவில் ஒரு Holy Angel, 2 டெவில் இருக்கு, 2 Holy Angel இருக்கு.
ಇಲ್ಲಿ 2 ಡೆವಿಲ್ ಇದೆ, 2 Holy Angel ಇದೆ.
நாங்க மிக்ஸ் பண்ணி வச்சிருப்பேன்.
ನಾನು ಮಿಕ್ಸ್ ಮಾಡಿ ಇಟ್ಕೊಂಡಿರ್ತೀನಿ.
ஸோ அண்ணன் 3 சான்ஸ், உங்க பாய்ஸுக்கு 3 சான்ஸ், கேர்ள்ஸுக்கு 3 சான்ஸ்.
ಬಾಯ್ಸ್ಗೆ 3 ಚಾನ್ಸ್, ಗರ್ಲ್ಸ್ಗೆ 3 ಚಾನ್ಸ್.
ஸோ ஒரு கார்டை நீங்க எடுப்பீங்க,
ಒಂದು ಕಾರ್ಡನ್ನ ತೆಗಿಬೇಕು.
இதுல Holy Angel வந்துச்சுன்னா இங்க ஹோலி ஏஞ்சல்ஸை ஒட்டுவோம்.
Holy Angel ಬಂದ್ರೆ ಹೋಲಿ ಏಂಜಲ್ನ ಅಲ್ಲಿ ಬೋರ್ಡಲ್ಲೇ ಅಂಟಿಸ್ಬೇಕು.
டெவில் எடுத்தீங்கன்னா டெவில் சிரிப்பா.
ಡೆವಿಲ್ ತಗೊಂಡ್ರೆ ಡೆವಿಲ್ ನಗುತ್ತಾನೆ.
டெவிலை சிரிக்க வைக்கணுமா ஓட வைக்கணுமா?
ಡೆವಿಲ್ನ ಅಳಿಸ್ಬೇಕಾ ನಗಿಸ್ಬೇಕಾ?
யாரு அவனா? ஓகே, எல்லாம் கிளாப் பண்ணி பார்க்கலாம். Bible clap. B I B L E B I. தம்பி வந்து, தம்பி உங்க பேர் என்ன?
ரிச்சர்ட். ரிச்சர்ட்.
சரி, இரு இரு வரேன். இதெல்லாம் ஒன்று சூஸ் பண்ணுவோம், ஓகேவா? என்ன எடுக்கணும்?
டெவில்.
டெவிலா?
ஆமா, devil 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 devil.
Ready? அதான் வேணும். பார்க்கலாமா?
அச்சோ,
Holy Angel ஹேனா வந்திருக்காங்க. இப்போ ஹேனா வந்து என்ன எடுக்கணும்?
ஹேனா ஹேனா சாத்தா வேணாம். ஹேனா அது வேணாம் வேணாம் வேணாம்.
அதான்
ஏ சாத்தா வேணாம்.
இதான் வேணும்.
Holy angel, holy angel, angel angel angel.
Holy angel super. ஒரு தம்பி வந்திருக்கான். உங்க பேர் என்ன?
ரோபேஷ்.
எந்த ஏரியா?
நந்தினி தேவன்.
சூப்பர். ரைட், எடுக்கலாமா?
Black and white.
Devil தானே வேணும்? வேண்டாம், இதான் வேணும்.
சாத்தா ஏஞ்சல்
ஸோ இதில் நீங்கள் பாய்ஸ் டெவில் எடுத்து கேர்ள்ஸ் ஏஞ்சல் எடுத்தாங்கன்னா கேர்ள்ஸ் ஜெயிச்சிருவாங்க. ஓகேவா? ஸோ இதான் லாஸ்ட் சான்ஸ். கரெக்டாக எடுத்துருங்க.
ಇದೇ ಲಾಸ್ಟ್ ಚಾನ್ಸು.
ரெடியா?
சாத்தா. போமா பாரு,
சூப்பர். இப்போ கேர்ள்ஸ் டெவில் எடுத்தா பாய்ஸ்
நம்ம தோத்தது மாதிரி.
ಗರ್ಲ್ಸ್ ಡೆವಿಲ್ ತಗೊಂಡ್ರೆ
ஜெயிச்சிருவாங்க.
ஏன்னா நீ இப்போ ஏஞ்சல் எடுத்தனா நம்ம மேட்ச் ட்ராவ் ஆயிரும்.
ஓகேவா?
சரியா?
அங்க பாரு.
இங்கே பாரு, பார்த்துட்டியா? என்னைய பார்க்காதம்மா, அங்கே பாரு. ஏஞ்சல் ஏஞ்சல் எல்லாம் ஜோமனு ஜோமனு. Angel angel angel.
So இன்னைக்கு game ல வெற்றி பெற்றது ஓஹோ டீம்.
ಇವತ್ತು ಗೇಮಲ್ಲಿ ಓಹೋ ಟೀಮ್.